பொதுவாக இந்த தலைமுடி உதிர்தல் எல்லாருக்குமே ஒரு பெரிய மன உளைச்சலை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. கவலையே வேண்டாம். நம்ம நிறைய பதிவுகளில் சித்தர்கள் சொன்ன ரகசிய வழிமுறைகள், உணவு முறைகள் என்ன, தைல வகைகள் என்ன, ஸோ கொஞ்சம் கஷ்டமான ப்ரிப்ரேஷனாக இருந்தாலும் அதை நான் உங்களுக்கு அது இந்த ஹேர் பேக்கை நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்களேன். வீக்லி ஒன்ஸ் யூஸ் பண்ணி பாருங்களேன், நல்ல ரிசல்ட் உங்களுக்கு இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஒரு விஷயத்தை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். நான் நிறைய பதிவுகளில் சொல்லுவேன், எல்லாருக்குமே சொல்கிற விஷயம் தான், மேம் ஹேர் ஆயில் என்ன, ஹேர் ஆயில் என்ன. ஹேர் ஆயில் ஓகே இருக்கட்டும், ஹேர் ஆயில் உங்களுக்கு ரொம்ப பெஸ்ட்டாக ரிசல்ட் கொடுக்கும். அதே சமயம் நீங்கள் இன்டர்னலாக சாப்பிடக்கூடிய விஷயம் எல்லாமே சரி செய்யறதுக்கு ரொம்ப முக்கியமானது ஃப்ரூட்ஸ். ஸோ டயட் விஷயத்தில் நிறைய இருக்குது. அதில் ஒரு முக்கியமான 3 பழங்கள் the best அப்படின்னு உங்கள் ஹேரில் அப்ளை பண்ணுற மாதிரியான ஒரு கன்சிஸ்டன்சிக்கு இதை எடுத்து வச்சுக்கோங்க. ஸோ நல்லா அப்ளை பண்ணணும், ரூட்டில் படுற மாதிரி நீங்கள் அப்ளை பண்ணிக்கிட்டே வரணும். ஸோ தலையில் ஃப்ரண்ட்டில் நிறைய பேருக்கு ஹேர்லைன் இன்க்ரீஸ் ஆகிட்டே போகுதுங்க. ஸோ பால்னஸ் தெரியுது, இல்லை நடு மண்டையில் எனக்கு வந்து ரவுண்டாக பால்னஸ் ஆகுதுன்னா அந்த இடத்துல நல்லாவே அப்ளை பண்ணிட்டு மைல்டாக நம்ம ஜென்டலாக மசாஜ் பண்ணிவிட்டு அப்படியே ஒரு 45 மினிட்ஸ் அப்படியே விட்டுருங்க. அதுக்கப்புறம் இந்த ஹேர் வாஷ் பண்ணுங்கள். ஸோ இது சாஃப்டாக இருக்கும், உங்கள் ஹேர் வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். ஸோ இடையில இடையில உடையுது, எனக்கு சத்து இல்லாமல் இருக்குது, தலைமுடி கருகருன்னு இருந்ததுங்க, இப்போ கொஞ்சம் பஞ்சு மாதிரி ஆயிடுச்சு, நிறைய கிரே ஹேர் வந்துருச்சுன்னெலாம் சொல்லிட்டு நீங்கள் வருத்தப்பட்டீங்கன்னா இந்த ஹேர் பேக் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வரம் நேயர்களுக்கு வணக்கம். நான் Dr.Nithya, Siddha physician. பொதுவாக இந்த தலைமுடி உதிர்தல் எல்லாருக்குமே ஒரு பெரிய மன உளைச்சலை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. கவலையே வேண்டாம். நம்ம நிறைய பதிவுகளில் சித்தர்கள் சொன்ன ரகசிய வழிமுறைகள், உணவு முறைகள் என்ன, தைல வகைகள் என்ன, ஸோ கொஞ்சம் கஷ்டமான ப்ரிப்ரேஷனாக இருந்தாலும் அதை நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். நிறைய பேர் அதை ட்ரை பண்ணி எனக்கு ரிப்ளை பண்ணியிருக்கீங்க, மேம் இதெல்லாம் நாங்கள் ட்ரை பண்ணுறோம், நல்லா ரிசல்ட் இருக்குது, ஸோ 15 டேஸாக நான் ஃபாலோ பண்ணுறேன், 2 மந்த்ஸாக நான் ஃபாலோ பண்ணுறேன், நல்லா ரிசல்ட் இருக்குது அப்படின்னு சொல்கிறீங்க. ஸோ உங்களுக்கு என்னுடைய நன்றிகள். இப்போது இந்த பதிவுலையும் நம்ம இந்த ஹேர் ஃபால்க்கான முக்கியமான ஒரு வழிமுறை என்ன, என்ன உணவு நம்ம சாப்பிட்ணும், அதுக்கு இந்த ஹேர் பேக்கை நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்களேன். வீக்லி ஒன்ஸ் யூஸ் பண்ணி பாருங்களேன், நல்ல ரிசல்ட் உங்களுக்கு இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஒரு விஷயத்தை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். நான் நிறைய பதிவுகளில் சொல்லுவேன், எல்லாருக்குமே சொல்கிற விஷயம் தான், மேம் ஹேர் ஆயில் என்ன, ஹேர் ஆயில் என்ன. ஹேர் ஆயில் ஓகே இருக்கட்டும், ஹேர் ஆயில் உங்களுக்கு ரொம்ப பெஸ்ட்டாக ரிசல்ட் கொடுக்கும். அதே சமயம் நீங்கள் இன்டர்னலாக சாப்பிடக்கூடிய விஷயம், உள்ளுக்கு நீங்கள் சாப்பிட்டு நம்மளுடைய மெட்டபாலிசம் சரியாக இருக்கணும், லிவர் ஃபங்க்ஷன், கிட்னி ஃபங்க்ஷன் நார்மலாக இருக்கணும், பிளட்டில் டாக்ஸின்ஸ் இல்லாமல் இருந்தால் மட்டும்தான் ஹேர் ஃபால் இல்லாமல் இருக்கும். அப்போ அதுக்கான உணவு முறைகள் என்னன்னு நான் சொல்கிறேன்.
நீங்கள் முதல்ல தவிர்க்க வேண்டிய விஷயம், பெரும்பாலும் நிறைய பேர் பண்ணுற தவறு என்னென்னா, நிறைய உப்பு சுவை இருக்கக்கூடிய உணவுகளை சாப்பிட்றீங்க. அதுதான் என்ன ஆகுதுன்னா உடலில் டாக்ஸின்ஸாக மாறி உங்களுக்கு பிரச்சனை. நல்லா கவனிச்சு பாருங்களேன், பிளட்ல நிறைய டாக்ஸின்ஸ் இருக்குன்னா யூரிக் ஆசிட் லெவல் இன்க்ரீஸ் ஆகிடும், யூரியா கிரியேட்டின் லெவல் இன்க்ரீஸ் ஆகுது, லிவர் ஃபங்க்ஷன் டெஸ்ட் எனக்கு நார்மலாக இல்லைங்க அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தீங்கன்னா அவங்க எல்லாருக்குமே ஹேர் ஃபால் இருக்கும். இதனோட தைராய்டு சார்ந்த பிரச்சனைகள் இருக்கிறவங்களுக்கும் ஹேர் ஃபால் இருக்குது. ஏங்க எனக்கு எதுவுமே இல்லை, இதெல்லாம் நார்மலாக இருக்குது, இருந்தாலும் எனக்கு ஹேர் ஃபால் இருக்குன்னா டிஃபிஷியன்சி தான் காரணம். உங்களுடைய ஸ்ட்ரெஸ், கண்ணுக்கு தெரியாமல் உங்கள் உடலுக்கு நீங்கள் செஞ்சிட்டு இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு தப்பான விஷயம்னா இந்த ஸ்ட்ரெஸ் அண்ட் டிப்ரெஷன், தூக்கம் இல்லாமல் இருக்கிறது, பாடியில் ஹீட் அதிகமாகுது, ஆன்சைட்டி, ஃபியர், இந்த மாதிரி மென்டல் இல்னஸ் இருந்துச்சுன்னா உங்களுக்கு ஹேர் ஃபால் ஆகுங்க. இது எல்லாமே சரி செய்யறதுக்கு ரொம்ப முக்கியமானது ஃப்ரூட்ஸ். ஸோ டயட் விஷயத்தில் நிறைய இருக்குது. அதில் ஒரு முக்கியமான 3 பழங்கள் the best அப்படின்னு சொன்னால் இந்த 3 ஃப்ரூட்ஸ் வந்து நம்ம முக்கியம். ஸோ காலை, மதியம், இரவு 3 வேளையும் இந்த ஃப்ரூட் ஒன்று ஒன்று சாப்பிட்டு பாருங்களேன், உங்களுக்கு நல்ல ரிசல்ட் இருக்கும். கண்டிப்பாக உங்களுக்கு ஹேர் ஃபால் குறைஞ்ச ஆரம்பித்து வெயிட் லாஸ் ஆகும், இர்ரெகுலர் பீரியட் சரியாகும், நம்ம உடலில் இருக்கக்கூடிய பல பிரச்சனைகள் வந்து குணமாக ஆரம்பிக்குது. ஃபர்ஸ்ட் என்னென்னா வாழை. ஆமாம்ல, இந்த வாழை நம்ம சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆச்சு. எந்த வகையான வாழையாக இருந்தாலும் சரிங்க, அது இந்த காயகற்ப முறையில் இந்த பேயன் வாழை அப்படின்னு ஒன்று சொல்லுவோம். கிடைக்கிறது கொஞ்சம் அரிது, ஆனால் அதிகமான மருத்துவ குணங்கள் இருக்குங்க. ஸோ டெய்லி ஏதாவது ஒரு வாழை நீங்கள் சாப்பிட்லாம். அது செவ்வாழையாக இருக்கலாம், நேந்திரம் வாழையாக இருக்கலாம். ஸோ ஒரு வாழை டெய்லி சாப்பிட்டுக்கோங்க. இல்லை சுகர் பேஷண்ட்டாக இருந்தீங்கன்னா அவங்க அவாய்ட் பண்ணிடலாம். அதுக்கு பதில் நீங்கள் பப்பாளி சாப்பிட்லாம், ரொம்ப ரொம்ப சிறப்பானது. சரிங்க, அடுத்தது வேறு என்னென்னா கொய்யா. கொய்யா பழம்லாம் நம்ம சாப்பிட்டு எத்தனை வருஷம் ஆச்சு இல்லைங்களா? ஸோ விதைகள் இருக்கக்கூடிய நல்ல இந்த நாட்டு கொய்யா கனியை சாப்பிட்டு பாருங்கள், உங்கள் உடலுக்கு தேவையான அளவுக்கு உங்களுக்கு அயன் கிடைக்க ஆரம்பிக்கும். ஹேர் ஃபாலுக்கு இது ரொம்ப ரொம்ப நல்லது. அடுத்ததாக பார்த்தோம்னா தேர்டு மாதுளை ரொம்ப சிறப்புங்க. ஸோ மாதுளை அப்படின்னு சொல்லும்பொழுது நம்ம லிவரில் இருக்கக்கூடிய டாக்ஸின்ஸ் வெளியேறதுக்கும் மாதுளை ரொம்ப ரொம்ப சிறப்பானது. கட்டாயம் இந்த 3 பழங்களை உணவில் சேர்த்துக்கோங்க. இல்லை நம்ம உங்களுக்கு பிரேக் டைமில் அப்படியே கடித்து சாப்பிடுங்க. இதை நான் ஸ்மூத்தி பண்ணுறேன், சுகர் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிறேன், ஹனி மிக்ஸ் பண்ணிக்கிறேன், இது கூட நட்ஸ் எல்லாம் போட்டு சாப்பிட்றேன், அந்த மாதிரி வேண்டாம். ஒரு பழம் நீங்கள் சாப்பிட்றீங்கன்னா தனித்து அதை நல்லா சூ பண்ணி சலைவாவோட மிக்ஸ் பண்ணி நீங்கள் சாப்பிட்டு பாருங்களேன், அதனுடைய மருத்துவ குணமே வேறன்னு சொல்லலாம். ஸோ இந்த 3 பழங்களும் ஒரு நாளைக்கு ஒன்று ஒன்று நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள், நல்லாவே உங்களுக்கு ஹேர் ஃபால் கண்ட்ரோல் ஆகும். இதை தாண்டி வாரம் ஒரு முறை நீங்கள் பண்ணக்கூடிய ஹேர் பேக்கு, ஒரு முக்கியமான ஒரு ஹேர் பேக் சொல்கிறேன், ரொம்ப ரொம்ப உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். என்னென்ன தேவை அப்படின்றதும் பார்க்கலாம். ஸோ நைட்டே நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா ஒரு ஸ்பூன் வெந்தயம், அடுத்ததாக ஒரு ஸ்பூன் அரிசி, ஏதாவது ஒரு அரிசி நம்ம சாப்பிடக்கூடிய அரிசி, டெய்லி நீங்கள் சமைச்சு சாப்பிட்றதோ இல்லை குண்டு அரிசி இருந்தாலும் பரவாயில்ல, ஒரு ஸ்பூன். ஸோ வெந்தயம் ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறோம், அரிசி ஒரு ஸ்பூன், கருஞ்சீரகம் ஒரு ஸ்பூன் போட்டு தண்ணீரில் ஊற வச்சு அப்படியே நைட்டு வச்சுருங்க. காலையில் என்ன பண்ணுறோன்னா இதை நல்லா நம்ம பாயில் பண்ணணும். ஸோ இதை நல்லா பாயில் பண்ணி எடுத்துட்டு இதை ஒரு கப்பில் எடுத்து வச்சுக்கோங்க. ஸோ நைட் நம்ம ஊற வச்சுருக்கோம் இல்லைங்களா, வெந்தயம் ஒரு ஸ்பூன் அரிசி போட்டிருக்கீங்க, கருஞ்சீரகம் இருக்குது, இதை பாயில் பண்ணி எடுத்து வச்சுக்கிறோம். அடுத்ததாக உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய மூலிகைகள் என்னென்ன? கட்டாயம் செம்பருத்தி இருக்கும். செம்பருத்தி இலைகள் வந்து ஒரு கைப்பிடி எடுத்துக்கோங்க. மருதாணி இலைகள் ஒரு கைப்பிடி எடுத்துக்கோங்க. இல்லைங்க எங்கள் வீட்டில் செம்பருத்தி இல்லைன்னு சொன்னீங்கன்னா கருவேப்பிலை, கருவேப்பிலை கட்டாயம் எல்லார் வீட்லேயும் இருக்கும். ஸோ அது வந்து ஒரு 2 கைப்பிடி அளவு எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்ததாக உங்கள் வீட்டில் ஆலோவேரா இருக்கும், கற்றாழை இருந்துச்சுன்னா ஒரு சின்ன பீஸ், நிறைய கூட வேண்டாம், ஒரு சின்ன பீஸ் எடுத்து வச்சுக்கோங்க. ஸோ இந்த மருதாணியும் நிறைய பேர் வீடுகளில் இருக்கும், நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். ஸோ இந்த இலைகள், இந்த கற்றாழை நம்ம வேக வைத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, இது மூணும் எடுத்து போட்டு மிக்சியில் நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சிக்கோங்க. அரைச்சதுக்கப்புறம் இது கூட கொஞ்சமாக எலுமிச்சை சாறு, ஒரு 10 துளிகள், நிறைய வேண்டாம், 10 பத்தே 10 துளிகள் எலுமிச்சை சாறு விட்டு நல்லா பேஸ்ட் மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. உங்கள் ஹேரில் அப்ளை பண்ணுற மாதிரியான ஒரு கன்சிஸ்டன்சிக்கு இதை எடுத்து வச்சுக்கோங்க. ஸோ நல்லா அப்ளை பண்ணணும், ரூட்டில் படுற மாதிரி நீங்கள் அப்ளை பண்ணிக்கிட்டே வரணும். ஸோ தலையில் ஃப்ரண்ட்டில் நிறைய பேருக்கு ஹேர்லைன் இன்க்ரீஸ் ஆகிட்டே போகுதுங்க. ஸோ பால்னஸ் தெரியுது, இல்லை நடு மண்டையில் எனக்கு வந்து ரவுண்டாக பால்னஸ் ஆகுதுன்னா அந்த இடத்துல நல்லாவே அப்ளை பண்ணிட்டு மைல்டாக நம்ம ஜென்டலாக மசாஜ் பண்ணிவிட்டு அப்படியே ஒரு 45 மினிட்ஸ் அப்படியே விட்டுருங்க. அதுக்கப்புறம் இந்த ஹேர் வாஷ் பண்ணுங்கள். ஸோ இது சாஃப்டாக இருக்கும், உங்கள் ஹேர் வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். ஸோ இடையில இடையில உடையுது, எனக்கு சத்து இல்லாமல் இருக்குது, தலைமுடி கருகருன்னு இருந்ததுங்க, இப்போ கொஞ்சம் பஞ்சு மாதிரி ஆயிடுச்சு, நிறைய கிரே ஹேர் வந்துருச்சுன்னெலாம் சொல்லிட்டு நீங்கள் வருத்தப்பட்டீங்கன்னா இந்த ஹேர் பேக் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதனோட செம்பருத்தி மலர்கள் கிடைச்சாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம், அவ்வளவு நல்லது. ஹேருக்கு தேவையான எல்லா நியூட்ரிஷனும் இதில் இருக்குது. அதே மாதிரி இன்டர்னலாகவும் நீங்கள் டெய்லி ரெகுலராக காலையில் கொஞ்சமாக வெந்தய பொடி கூட சாப்பிட்லாம். அடுத்து முக்கியமாக கேர்டு, தயிர். தயிர் ரொம்ப ரொம்ப முக்கியம், உணவில் சேர்த்துக்கோங்க. நெல்லிக்காய் உணவில் சேர்த்துக்கோங்க, வாழைப்பூ சேர்த்து சாப்பிடுங்க. இந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வரலாம். ஹேர் ஆயில் என்னங்க அப்ளை பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்மளோட ஸ்பெஷல் ப்ராடக்ட் கரும்பூலா தைலம். ஸோ இதனோட ப்ரிப்ரேஷனும் நான் உங்களுக்கு ஆல்ரெடி நான் பதிவுகளில் சொல்லியிருக்கிறேன். ஸோ இது வீட்டில் வேணாலும் நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி ஆர்டர் பண்ணிக்கோங்க. ஸோ தலைமுடி சார்ந்து வரக்கூடிய பிரச்சனைக்கு இந்த கரும்பூலா தைலம் ரொம்ப ரொம்ப சிறந்ததுங்க. இந்த கரும்பூலா தைலம் சொல்கிறதே முடி நல்லா கருகருன்னு வளர்றதுக்கு முடிக்கு தேவையான எல்லா ஊட்டச்சத்துக்களும், ஸோ இரும்பு சத்துலேருந்து விட்டமின்ஸ் எல்லாமே இதில் நிறைஞ்சிருக்கு. பொடுகு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அதை வெளியேற்றுவதற்கு இந்த கரும்பூலா தைலம் பயன்படுது. ஸோ பல வருஷங்களாக இந்த கூந்தல் தைலம் நம்மளோட ஸ்பெஷல் ப்ராடக்டாக நம்ம சேல் பண்ணிகிட்ருக்குறோம். உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த மாதிரி பயனுள்ள மருத்துவ தகவல்களுக்கு நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்கள். சித்த மருத்துவம் தொடர்பான மருத்துவ ஆலோசனைகளுக்கு ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி.